Hi guys, welcome to Bhuvana Periyasamy channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, திருக்க மீன் குழம்பு தான் நம்ம செய்யலான்னு இருக்கோம். அதை நம்ம என்னென்ன தேவை அதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். 3 பச்சை மிளகா, தக்காளி ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கேன். கருவேப்பிலை வச்சுருக்கேன். அப்புறம் திருக்க மீனெல்லாம் வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து லேடிஸுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. எப்படின்னா இடுப்பு வலிக்கெல்லாம் நல்லா கேட்கும்னு சொல்லிட்டு வாங்கி எங்கள் அம்மா தான் எனக்கு இதை வாங்கி கொடுத்தாங்க, நல்லதுன்னு சொல்லிட்டு. இப்போ வாங்க இதை எப்படி செய்யலான்றதை நம்ம பார்க்கலாம். அப்புறம் இன்னும் மசாலா என்னென்ன தேவைப்படுது இதுக்கப்புறம் மேற்கொண்டுன்னு பார்க்கலாம். பார்த்தா கரம் மசாலா வெறும் இந்த கரம் மசாலா, வீட்டுத்தூள், இது ரெண்டு மட்டும் வச்சு தான் குழம்பு இப்போ செய்ய போகிறேன். அதாவது குழம்பு மாதிரி இல்லை, கிரேவி மாரி வைக்க போகிறேன். இது கூட வந்து தயிர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்க போகிறேன். அப்போ தான் வந்து அந்த கண்டென்ட்ஸ் அழகாக சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தா கடாய் நல்லா காய வச்சுட்டு தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டு கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். இது கூட நம்ம கொஞ்சோண்டு வெந்தயம், இந்த அளவுக்கு இருந்தால் போதும், வெந்தயம் போட்டுக்கலாம். சிம்மிலே வச்சு நம்ம இதை செய்யலாம். அப்புறம் கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு எண்ணெயிலே போட்டு நல்லா அதை கிண்டி விட்டுக்கலாம். அப்புறம் வெங்காயம் இது நல்லா வதங்கணும். வதங்கிட்ட பிறகு இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். இதை போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இந்த அளவு நல்லா வதங்கிடுச்சு, எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் காரத்தூள் போட்டால் போதும். இதை போட்டு நல்லா ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்குவோம். அப்புறம் கரம் மசாலா தேவையான அளவுக்கு கரம் மசாலா போட்டுக்கலாம். இந்த கரம் மசாலா ஏன் நம்ம இதில் ஆட் பண்ணுறோன்னா, அதை போட்டால் ஒரு ஃப்ளேவர் வரும், நல்லாயிருக்கும், அதுக்காக நம்ம போட்டிருக்கோம். இப்போ வீட்டுத்தூள், குழம்பு தூள் போட்டுக்கலாம். நான் ஒரு 1.5 ஸ்பூனு போட்டிருக்கேன். தேவையான அளவுக்கு, உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. இதில் வந்து மிளகு சீரகம் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி ஆட் பண்ணலை, இதை மட்டும் போதும்னு விட்டேன். இப்போ வந்து தயிர் இதில் போட்டு மிக்ஸ் பண்ணி இந்த அளவுக்கு வந்துடணும்.
பாருங்கள், இந்த மாதிரி வரணும். இது கிண்டி விட்டு நல்லா கொதித்து வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். அப்போ தான் வந்து மசாலா ஸ்மெல்லு வராது. பாருங்கள், இந்த அளவு நல்லா இதாகிடுச்சு. இந்த ஓரத்தில் அது கொஞ்சம் புளி, நான் இதில் புளி காட்டலை. ஆக்சுவலாக நம்ம கொஞ்சோண்டு இது பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு தண்ணி இப்போதைக்கு ஆட் பண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். புளி கொஞ்சோண்டு ஊற்றிக்குவோம். ஒரு எலுமிச்சை சைஸ் புளியை ஊற வச்சு நம்ம அதில் ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு, உங்களுக்கு தேவையான அளவுக்கு இதிலே தண்ணி விடும். அதை விட இந்த திருக்க மீனெல்லாம் தண்ணி விடும். அதனால் வந்து நம்ம லைட்டாக வச்சிக்கினா போதும். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், இப்போ தான் அழகாக கொதி வருது. இது பத்தாது, இன்னும் நல்லா கொஞ்சம் இன்னும் நல்லா கொதிக்கணும். அப்புறமேட்டு நம்ம வந்து இந்த ஃபிஷ்ஷெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். அதை பாருங்கள், இப்போ இந்த அளவு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு கொதிச்சிடுச்சு. ஃபிஷ்ஷெல்லாம் போட்டுக்குவோம். இந்த மீன் அவ்வளோ நல்லது. வீக்லி கூட நீங்கள் வாங்கி இதை செஞ்சு செய்யலாம், நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், ரெடி ஆகிடுச்சி. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.